உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வியும் இருக்குது, பதிலும் இருக்குது. இந்த ராசி நட்சத்திரங்களை ஒரு வகையில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் மனிதனுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் இந்த மகா சிவ சிவராத்திரி நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இறைவனுடைய அருளால் சில விஷயங்களை பார்க்குறோம். நமக்கு கடவுளுடைய ஆசீர்வாதமும் அருளும் கிடைக்கட்டும். எனக்கு இருக்கட்டும், உங்களுக்கு இருக்கட்டும். நிறைய பேரினுடைய கேள்விகள் இங்கே நிறைய இருக்குது. கன்னி ராசியை பற்றி நிறைய கேள்விகளும் நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கன்னிராசி என்பது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் தான் நம்முடைய மனி மனிதனுடைய வாழ்க்கை வாழ்வாதார ம மனிதாபிமானத்தை கொடுக்கக்கூடிய இடமா அப்படின்னா, இந்த ஆறாம் இடம் எதை குறிக்கிறதுனா நோய், எதிரி, கடனை குறிக்கிறது. அதுலேயும் கன்னி ராசியில அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு ஒரு கேள்விகள் அங்கே இருக்கு. இந்த இடத்துல அந்த ராசிக்கு பேரே கன்னி ராசி. அங்கே போய் சந்திரன் இருக்கார். சந்திரனை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம ஜாதகப்படி ஜோதிடப்படி பெண் கிரகத்தினுடைய தன்மையை பற்றி பேசுவோம். ஆனால் அவருக்கு இருபத்தி ஏழு மனைவிகள் அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்கு இல்லையா? அதுல இந்த இருபத்தி ஏழு மனைவிகள்ல தனக்கு பிடித்த மனைவி அப்படிங்கிறது ரேவதி. அந்த மனைவியோடு இருந்து கொண்டு மற்றவர்களை அவர் பார்க்கல, கவனிக்கலை அப்படின்னு தன்னுடைய அப்பாட்ட சொன்னதுனால அவர் விட்ட சாபத்தினால நிறைய சாபங்களை அவர் அனுபவிச்ச வரலாறுகள்லாம் உண்டு. இப்ப இந்த கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க இல்லையா, அவர்கள் பெண்களுடைய சாபத்தை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவர்களை ஏமாற்றியதற்கான சாபத்தை பெற்றவர்கள். ஒரு விஷயத்த எனக்கு செஞ்சு கொடுத்தா நான் உனக்கு இதை செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க.
சில நேரங்களில் சில காலகட்டங்களில் நண்பனாக, உற்ற தோழனாக அவர்களோடு இருப்பாங்க. இருந்து நிறைய உதவி பண்ணவங்கெல்லாம், நான் இவனுக்கு இவ்வளவு பண்ணேன், இவனை நம்பினேன், இப்படிலாம் பண்ணினேன், இவன் என்னை கழட்டி விட்டு போயிட்டான் அப்படிங்கிற சாபங்களை பெற்ற ஜாதகமாகவும் இது அமைஞ்சிருக்கு. குழந்தைகள் மீது அதிக அக்கறையும் அதிக ஈடுபாடும் இந்த கன்னி அஸ்தத்துக்கு உண்டு. சுயநலம் அதிகமாக உண்டு. வாழ்க்கையில நம்ம ஒரு பெரிய பொருளாதாரத்துல பெரிய ஆளா வரணும், பெரிய லெவலுக்கு போயிடணுங்கிற ஆசைகள்லாம் உண்டு. மற்றவர்களுடைய மனதை, மற்றவர்களுடைய பிரச்சனையை பற்றி சில நேரங்களில் தன் பிரச்சனையை யோசிச்சாங்கன்னா யோசிக்கவே மாட்டாங்க. தனக்கு மிகப்பெரிய சோதனைகள்லாம் அவங்க அனுபவிப்பாங்க. இந்த கன்னிப்பெண்களுடைய சாபங்கள், மற்றவர்களை ஏமாற்றுவதற்கான சாபங்கள், முன் ஜென்ம பெண் சாபங்கள், இது எல்லாமே இவர்களை துதிக்குது. இவங்க அப்பா, அப்பாவுடைய தாத்தா வழிகளில் ரெண்டு மனைவிகள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பெண் சாபத்தால் அதிகமாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பாதிக்கிறார்கள் கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்தில் அப்படின்னா, இந்த இந்த பிறவியிலும் அவர்களுக்கு நிறைய மன அழுத்தங்கள், மன பாரங்கள் வருகிறது. எதற்கெடுத்தாலும் கடன் பிரச்சனை, அடுத்த பிரச்சனையை சரி பண்ண முடியலை, அடுத்த இடத்துக்கு போக முடியலை, ஒன்று போக ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. வாழ்க்கையில் வளர்ச்சி அடைஞ்சு மேலே போயிடுறோம், டக்குன்னு இழுத்து போட்டுறது. நிறைய சம்பாதிச்சு சொத்து வாங்கணும், அதில் ஒரு பெரிய புகழை அடைய முடியலை, அந்தஸ்தை அடைய முடியலை. இது கேட்டால் எல்லாரும் வந்து இவன் எப்படியோ சம்பாரிச்சிட்டான், ஈஸியாக சம்பாரிச்சான், யாரோ ஏமாற்றி சம்பாரிச்சிட்டான். உண்மையாகவே உழைச்சி சம்பாரிச்சா கூட அந்த பேர் இவங்க வாங்குறாங்க. ஏமாற்றி சம்பாரிச்சிட்டான், அதனால சடச்சடன்னு வளர்ந்தான், அதே அப்படி வந்த மாதிரியே போயிடுச்சு, இப்படிங்கிற பேரையெல்லாம் இவங்க இந்த ஜனனத்தில் வாங்க வேண்டிய கடமையில் இருக்காங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு நாம் சேர்த்த சொத்து கூட நாம் ஏமாற்றி சம்பாதித்ததாக இந்த சமூகம் சமுதாயம் சொல்லுது. அந்த நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நம்ம போயிடுறோம். சந்திரசேகரன் வணக்கம் ஐயா. அப்ப இந்த விஷயங்களை எல்லாம் அனுபவிக்கிற அளவுக்கு மன அழுத்தமாகிறது. இன்னும் சில பேரை பார்த்தீங்கன்னா, அந்த கன்னி அஸ்தத்தில் பிறந்த ஆண்கள் தன் மனைவிக்கே துரோகம் செய்தார் அப்படிங்கிற ஒரு பேர் வந்துடுது. அல்லது நிறைய பெண்களை பேசி அவங்களோட பழகி அவங்கள ஏமாற்றி விட்டார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகளும் அவங்களுக்கு வந்துடுது. அது உண்மையாக இருக்கலாம், பொய்யாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த அமைப்பு வந்துடுது. இவருடைய பேச்சு தன்மை. ஏன்னா புதன் வீட்டில் சந்திரன், புதனுக்கு பேச்சுக்கு சொல்ல வேண்டியதில்லை. மற்றவர்களை கவர்ந்திழுக்கக்கூடிய தன்மையை உடைய பேச்சை உடையவர்கள். நீங்கள் ஒரு பைனான்ஸ் ஒரு நிறுவனத்தில் ஒரு வங்கியில் நாம் போய் கடன் வாங்குறதுக்கு முன்னாடி அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும்? ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்மகிட்ட கடனுக்கு வட்டி கொடுக்கணுங்கிறதுக்கு மேலே. வாங்கிய பிறகு அவருடைய பேச்சு எப்படி இருக்கும்? அந்த தன்மை இருக்கும் இந்த அஸ்தத்துக்கு. நிறைய ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணது மாதிரி ஒரு சூழ்நிலை. ஹேப்பி ஹவுஸ் வணக்கம். இந்த நம்பிக்கை துரோகத்தால் நம்ம பாதிக்கப்பட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை. இதையெல்லாம் கூட இந்த அஸ்த நட்சத்திரம் அனுபவிக்கிறது. இதற்கு மாற்று வழி இருக்கிறதான்னா நிச்சயமாக அவர்கள் ரொம்ப தெளிவாக அந்த பெண் தெய்வ வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள், முன்னோர்களை நம்ம அப்பா தாத்தா பாட்டிகளை நன்றாக கவனித்துக் கொள்வது, மனைவி குழந்தைகள் மீது உண்மையாக அன்பு செலுத்துவது, உறவுகளையோ நட்புகளையோ எந்த வகையிலும் ஏமாற்றாமல் இருப்பது. இல்லைன்னா இவங்க ஏமாந்து போயிடுவாங்க. நிறைய ஏமாற்றங்களை இவங்க சந்திப்பாங்க. அந்த நிலைப்பாடுகள் வராமல் பார்த்து கொள்வது தான் இந்த ராசி நட்சத்திரத்துக்கான ஒரு பெரிய நல்ல பலனை கொடுக்கும். சரி, மகரத்தில் வந்து திருவோண நட்சத்திரம் இருக்குல்ல, அது எப்படி அப்படின்னு நம்ம கேட்போம். இது பெருமாளுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த திருவோண நட்சத்திரத்தை பொறுத்தளவில் நிறைய உழைக்கிறோம், நிறைய சம்பாதிக்கிறோம், ஆனால் ஏதோ ஒரு வகையில் கடனாக தான் இருக்கும். பெருமாள் அப்படித்தானே சொல்கிறாங்க திருப்பதியில். கோடி கோடியாக அவருக்கு பணம் கொட்டுறதா சொல்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் கணக்கு காட்டும்போது அவர் கடனாக இருக்காருன்னு தான் சொல்கிறாங்க. அப்படிதானே? இவருடைய வாழ்வாதாரமும் அப்படிதான் இருக்கு. கடுமையாக உழைக்கிறார்கள். மகரத்தை பொறுத்தளவு நான் மகரத்தில் ஒரு குழந்தை பிறந்துட்டாங்க அப்படின்ட்டாலே, அதுவும் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்ட்டாலே அந்த குழந்தைகளை விற்று வாங்குங்கள் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன். விற்று வாங்கிருங்க, அது சிறப்பு.
ஏன்னா நிறைய போராட்டங்கள், ஏமாற்றங்கள், காதல் தோல்விகள், நண்பர்களால் பாதிப்பு, உறவுகளால் பாதிப்பு நிறைய சந்திப்பாங்க. ஒரு வகையில் இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்த திருவோணத்தில் பிறந்தவங்க நிறைய சொத்து, இடம், பொருள், வீடு, வாசல் எல்லாமே அமைந்தாலும் அது திருப்திகரமாக இருக்கிறதானா இல்லை. திருப்திகரமாக இல்லாத ஒரு வாழ்க்கையை, திருப்திகரமாக இல்லாத ஒரு விஷயத்தை எப்படி ஹேப்பியாக எடுத்துக்க முடியும், சந்தோஷமாக எடுத்துக்க முடியும்? முடியல இல்லை. அதுவும் இந்த மகரத்துக்கு ஏற்படுகிறது. மகரத்தை பொறுத்தளவில், இந்த ராசியை பொறுத்தளவில் அடிக்கடி இவர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், அது மூலமாக கூட இருக்கலாம். வயிறு இறுக்கமாக இருக்கு, அல்லது ஜெரிமான கோளாறு இருக்கு, அல்லது திருப்திகரமாக இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இருக்கு. இன்னொரு விஷயம், இந்த திருவோணத்தில் பிறந்துட்டோம், மகரத்தில் பிறந்துட்டோம், ஒன்று மனைவியை சமாளிக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது, இல்லை அம்மாவை சமாளிக்கிறதும் பெரிய கஷ்டமாக இருக்குது. இந்த ரெண்டு பேருக்கும் இடையில பேலன்ஸ் பண்ணி போகிறதே ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்குது. அதையும் தாண்டி தான் இவங்க காலத்தை ஓட்ட வேண்டியிருக்கு. ஒரு விஷயம் நன்றாக இருந்தால் இன்னொரு விஷயம் நமக்கு பாதிப்பதாக தெரிகிறது. ஆனால் இதே இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க எப்போதுமே பெருமாள் வழிபாடுகள் செய்வதோடு தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவுகளோடு சிறப்பாக இருந்து கொள்வது நல்லது. அவர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது சிறப்பு. அவர்களை பகைத்துக் கொள்கிற போதுதான் இவங்களுக்கு பிரச்சனை நிறைய வருது. தாய் வழி தாய் உறவுகளில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு வருது. அதை சரியாக பார்த்துக்கிட்டாங்கன்னா வாழ்க்கை இனிமையாக இருக்கும். எப்போதுமே திருவோணத்தில் பிறந்தவங்க உழைப்பவர்களுக்கு தானம் கொடுங்கள், உணவு தானம் கொடுங்கள். வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் உண்டு. ரோகிணி ரிஷபம். இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்களை பொறுத்தளவில் அந்த ரோகிணி கண்ணன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். வணக்கம் வணக்கம். இப்போ கண்ணன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இளம் வயதில் கஷ்டப்பட்டார்கள் என்றால் திருமணத்திற்கு அப்புறம் வாழ்க்கை இனிமையாக இருக்கிறது. அப்பா அம்மாவோட ரொம்ப சந்தோஷமா ஹாப்பினஸாக இருந்தாங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம் நம்ம அப்பா வீட்டில் கிடைக்காதா இங்கே கிடைச்சிருச்சு, இந்த எண்ணமே வாழப்போகிற குடும்பத்திலையும் சில பிரச்சனைகள் கொடுத்துருது. மனம் திருப்தி அடைவதில்லை. தன் மீது அன்பு வைத்திருப்பவர்களை உண்மையாக நேசிக்க மறுக்கிறது.
நல்ல மனதை, நல்ல எண்ணங்களை சரியாக கொண்டு போக முடியல. தான் அழகு, தன் உடை அழகு, தன் இடையழகு, தான் சாப்பிடும் உணவு அழகு, தன் வீடழகு என்பதில் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியவங்க. எல்லாரும் ஐயாயிரம் ரூபாய்க்கு சேலை வாங்கி கட்டினால் கூட இவங்க ஐநூறுரூவா சேலையை நீட்டாக தேய்ச்சி கட்டுவாங்க. அதில் பேரும் புகழும் அந்தஸ்தும் அவர்களுக்கு உண்டு. இதையெல்லாம் கட்டி காக்கக்கூடியவர்கள் அவர்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபத்தில் பிறந்த ரோஹிணி நட்சத்திரத்தை பிறந்தவங்க வாழ்க்கை வாழ்வாதாரம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உயரத்துக்கு போயிடுவாங்க. ஆனால் ஒருத்தரை நம்பி இருக்காங்க, இவங்களோட நம்பிக்கையா இருந்தாங்க, இவர்களை விட்டு விலகி செல்வதாக தெரிகிறது, அல்லது இவர்களை விட்டு ஒதுங்கி செல்வதாக தெரிகிறது, அல்லது இவர்களை விட ஒரு பெரிய ஆளாக வர்ற மாதிரி தெரியுது அப்படின்னா இவங்களுக்கு பிடிக்காது. ரோஹிணி ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்க மேலே ஏதாவது பழிகளை சொல்லுவாங்க, அவங்க மேலே ஏதாவது ஒரு பிரச்சனைகளை பேசுவாங்க, தேவையற்ற வார்த்தைகளை சொல்லுவாங்க. என் மேலே தான் அவன் பழி பாவத்தை சொல்லிட்டான், என்னை எப்படி சொல்லி, ஒரு நம்பிக்கைக்குரிய உறவுகளை கூட, வீட்டில் ஒன்றாக இருக்கக்கூடிய உறவுகளை கூட கோபப்பட்டு பேசக்கூடிய எண்ணம் வருகிறது அல்லவா, அது தேவையற்றது. நிச்சயமாக இந்த ரிஷபம் ரோஹிணியில் பிறந்தவங்க பொருளாதாரத்திலும் எல்லா சுகபோகங்களையும் அனுபவிப்பீங்க. நல்ல சாப்பாடு கிடைக்கும், நல்ல உணவு கிடைக்கும், நல்ல வீடு இருக்கும், சொந்தமாக தனக்கு வேண்டிய உணவு கிடைக்கும், உடை கிடைக்கும், எந்த குறைபாடும் இருக்காது. நல்ல வீட்டில் ஏசி ரூமில் தூங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஆனாலும் ஏதாவது ஒரு குறைகளை சொல்லிக்கொண்டே வாழ்க்கையை நகர்த்துவது என்பதுதான் தேவையற்றது. அது நமக்கே பிரச்சனையை கொடுத்துருது. நாம் நன்றாக பேசுகிறோம், நாம் இப்படி பேசினா எல்லாரும் ஏற்றுக்குவாங்கன்னு பேசுவோம். நமக்கு பின்னால் அவர்கள் இவர் பொய் சொல்கிறார் அல்லது இவள் பொய் சொல்கிறாள், இவள் எட்டு கட்டி பேசுகிறா அப்படின்னு நம்ம மேலே தப்பாக பேச ஆரம்பிச்சோம். அந்த பேரை வாங்காமல் இருக்க வேண்டும் என்றால், அந்த பேருக்குள்ளே நம்ம போகாமல் இருக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி அதை பொறுமையாக டீல் பண்ணி கொண்டு போங்க. பொருளாதாரமாக இருந்தாலும் வாழ்க்கையாக இருந்தாலும் நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, அது அஸ்தமாக இருந்தாலும் சரி, திருவோணமாக இருந்தாலும் சரி, ரோகிணி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பெண் சாபத்தை பெற்றிருக்கிறீர்கள் என்பது உண்மை. அப்போ நீங்க ஒரு வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை சிறப்பாக கொண்டு போகணும், வாழ்வாதாரத்தில் ஜெயிக்கணும், பொருளாதாரத்தில் பெரிய ஆளாக வரணும், இது எல்லாம் நமக்கு வேணும். படபடன்னு பேசுகிற குணத்தையும், அதிகமாக கோபப்படக்கூடிய எண்ணங்களையும், தேவையற்று சந்தேகப்படக்கூடிய எண்ணங்களையும், ஒருவரிடம் இதை கொடுத்தால் போய் சேருமா என்று சந்தேகப்படக்கூடிய நிலைகளையும் மாற்றிக்கொண்டீர்களானால் ரோகிணி, திருவோணம், அஸ்தம் வெற்றி பெறும்.
எப்போது சந்தேக கண்ணோடு பேசுகிறீர்களோ, எப்போது அடுத்தவர்கள் மீது சந்தேக கண்ணை செலுத்துகிறீர்களோ, எப்போது தேவையற்ற விஷயத்துக்கெல்லாம் கோபப்படுகிறீர்களோ, எப்போதெல்லாம் நம் மீது நம்பிக்கைக்குரியவர்கள் மீது, நம் மீது நம்பிக்கையாக இருந்தவர்கள் மீது, தன் மீது அன்பு செலுத்தியவர்கள் மீது, அது உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் சரி, அவர்களை உதாசீனப்படுத்தி பேசுகிறீர்களோ, அப்போதுதான் நமக்கு பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகும். ஏன் அப்படின்னா, சந்திரனை பொறுத்தவரை மனசு திருப்தி அடையாது. எது இருந்தாலும், எது நம்மக்கிட்ட இருந்தாலும் அதை வாங்கி கொள்ளணும், எடுத்துக்கொள்ளணுங்கிற ஒரு திருப்திகரமான நிலைப்பாடுகள் நமக்கு வர்றதில்லை. அந்த திருப்தி இல்லாத நிலை வர்றதுனால தான் நாம் பாதிக்கப்படுகிறோம். அதை தான் நான் சொல்கிறேன். அப்போ திருப்தி இல்லாத நிலை வருகிற போது நாம் ஏதோ மன அழுத்தத்துக்கு ஆளாகிறோம், மனசுல பயம், மனசுல திருப்தி இல்லை, சந்தோஷம் இல்லை. அப்போ அந்த நிலைப்பாடுகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அடிக்கடி இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் அஸ்தம், ரோகிணி, திருவோணம் பௌர்ணமி வழிபாடை தவறாமல் செய்யுங்கள். பெருமாள் கோவிலுக்கு போவதை சரியாக செய்யுங்கள். இதுதான் வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நம்மளை நகர்த்தும். நிறைய நண்பர்கள் கேட்குற கேள்விகள் என்ன அப்படின்னா, பொருளாதாரம் எப்படி இருக்கும்? மனுஷனுக்குங்க அருள் இல்லாததற்கு இவ்வுலகம் இல்லை. உண்மை தானே? அப்படியா? இல்லை. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருளாதாரம் நம்ம வாழ்க்கையில சரியா இல்லைன்னா வாழ்க்கையே போராட்டம் தான். இந்த பொருளாதாரத்திற்கு சரியான தசாபுத்திகள், சரியான கிரக அமைப்புகள் சரியாக அமையாத போதும் நமக்கு பிரச்சனை தான். அப்போ நாம ஜாதகத்தில் பொருளாதாரத்தில் நம்ம வளரணும், பொருளாதாரத்தில் பெரிய லெவலுக்கு போகணும்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரணும். ஜாதகம் பலம் இழந்திருக்கிறது, பலம் இல்லாமல் இருக்கிறது, இருக்கட்டும். தசாபுத்திகள் சரியில்லை, யாரை கேட்டாலும் சோசியத்தை போய் கேட்டால் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. என் வீட்டில் பொருளாதாரம் வரணும், வாழ்க்கையில் நான் முன்னேறணும், பெரிய லெவலுக்கு வரணும், அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள். நல்லாவே கேட்குறோம்ல. வழி இருக்கிறதானா நம்ம ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகத்துக்குள்ள இந்த இரண்டாம் இடம் பதினோராம் இடம் சம்பந்தப்பட்டிருக்கிறதா, ஐந்து ஒன்பது அதற்கு பார்வை கிடைத்திருக்கிறதா, நாம கோடீஸ்வரன், பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது. இந்த ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் பாதிப்படைந்திருக்கிறது, ஒன்பதும் அஞ்சும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நமக்கு கேட்டு போட்டு அடைக்கிறதுக்கு ஒரு கிரகம் இங்கே காத்துட்டு இருக்கு.
அப்போ அந்த அடைப்பை எப்படி எடுக்கலாம்? எந்த ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குது, எந்த ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனை எப்போது தீரும், இதை எப்போ அதிலிருந்து நகர்த்தலாம், அதை கரெக்டாக பார்த்துட்டோம்னா செஞ்சுருவோங்க. வேற ஒன்றும் கிடையாது. நம்ம ஜாதகத்தில் நாம் ஜெயிக்கணும் அப்படின்னா ஜாதகத்துக்குள்ளே தான் இருக்குது. இந்த பன்னிரெண்டு கட்டத்துக்குள்ளே தான் நம்முடைய தலையெழுத்து இருக்குது, நம்முடைய வாழ்வாதாரம் இருக்குது, நம்முடைய பொருளாதாரம் இருக்குது, நம்முடைய செயல்பாடுகள் இருக்குது. நிறைய திட்டங்கள் நம்ம போடலாம், வெற்றி பெறணும்ல. ஜாதகத்தினுடைய அமைப்பில் பொருளாதார வளர்ச்சி ரொம்ப கெட்டு போயிருதுல்ல. இதுக்கு காரணமாக எங்கே இருக்குது? நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் திசைகளும் தான் நம்மளை அடுத்த இடத்துக்கு நகர்த்திட்டு போகுது. அதை கவனமாக எடுத்துட்டோன்னா ஜெயிச்சிருவோம். இப்போ திருமணத்தில் தடை வருது, பொருளாதாரத்தில் தடை இருக்குது, குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை இருக்குது. இதை சரியாக செய்து கொள்வதற்கு நம் ஜாதகத்தில் இடம் இருக்கிறதா, அதற்கான வசியம் என்ன, அந்த வழிபாடுகள் என்ன, அதற்கான உணவு என்ன, அதை உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. அவ்வளோதான் சார் வாழ்க்கை. ஒரு நிலைப்பாடு என்பது, ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டை எவ்வளோ சுத்தமாக வைத்திருக்கிறோம், அந்த வீடு வாசனை நிறைந்ததாக இருக்கிறதா, அந்த வீட்டுக்கு போனோம்னா இங்கே சில நேரம் உட்காந்து பேசலாம்னு தோணும். சில வீட்டை நிற்கவே தோணாது, எந்திரிச்சு வந்துடுவாங்க. அந்த வீட்டை இருக்கவே தோணலப்பா, மாதிரியா இருக்குது, இங்கே இன்னும் கொஞ்சம் நேரம் நிறைய நேரம் உட்காந்து பேசலாம் போல தோணுது. வீட்டினுடைய அமைப்பும் இருப்பும் தான் நம்ம வாழ்க்கை வாழ்வாதாரத்தையே மாற்றுகிறது இல்லையா? நிச்சயமாக. நன்றி. நம்ம மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தி அஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழு. வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழு. கண்டிப்பாக தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.